ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம prawns பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படின்னுட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ் என்னெல்லாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் 250 கிராம் பாஸ்மதி அரிசி வந்து ஆஃப் அன் அவர் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதில் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஜீரகமும் பட்டையும் போட்டு ஊற வச்சிருக்கேன். அப்போ ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் அதுக்காக. பிறகு ஒரு கப்பு தயிர் சேர்த்துருக்குறோம். பிறகு ஒரு 4 வெங்காயத்தை ஸ்லைஸாக வெட்டி வச்சிருக்கிறேன். அதே போல் ஒரு 3 தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிறோம். அது கூடவே ஆஃப் லெமன், ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அது கூடவே ஸ்டார்லிங், பிறகு 1/4 டேபிள் ஸ்பூன் நல்ல மிளகு, 2 பட்டை சின்ன துண்டு, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, பிறகு ஒரு லீஃபு. அது கூடவே கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி இலை, பிறகு இஞ்சி பேஸ்ட் விழுது. ப்ரௌனை வந்து நல்லா நீட்டாக டர்மரிக் போட்டு க்ளீன் பண்ணி நான் வச்சிருக்கிறேன்.
இப்போ நம்ம ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணுறோம். ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு ஏற்கனவே நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்த மசாலாவை கொட்டுறோம். அது கூடவே வெங்காயத்தையும் தட்டி வதக்கிட வேண்டியதுதான். எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டோம், நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இது கூடவே உப்பும் மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து ஏற்கனவே நறுக்கி வச்சுருந்த பச்சை மிளகாவும் இஞ்சி பேஸ்ட்டையும் தட்டி அதையும் நம்ம வதக்கி விட்டுறோம். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் வத்தல் ஆட் பண்ணியிருக்கோம். அது கூடவே தக்காளியும் தட்டி வதக்கிட வேண்டியதுதான். அரை கப்பு தயிர் ஆட் பண்ண போகிறோம் இதில். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த ஜிங்காவை சேர்க்குறோம். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிடுங்க. இந்த மசாலா நல்லா பிடிச்ச பிறகு அதில் வந்து இப்போ ஆஃப் லெமனை வந்து புளிஞ்சு ஊற்றிருக்கிறேன். இது கூடவே தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிக்கிடுங்க. எனக்கு வந்து முதல்ல உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்த போல் இருந்தால் தான் இது பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம அரிசியை போடுறோம். அரிசியை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டாங்க. இவ்வளோ தான், ரொம்பவே குயிக்காக முடிஞ்சிடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியானதும். அது மேலாப்பிட்டால கொஞ்சமாக கேஷ்நட் போட்டுற வேண்டியதுதான். ஹெல்த்தியான ப்ரௌன் பிரியாணி ரெடி ஆகிட்டு இதுக்கு மேலே மல்லி இலையை தூவி இறக்கிற வேண்டியதுதான். சூப்பராக இருக்குங்க. இது கூட தயிர் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி உங்கள் வீட்டில் இதை பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.